அந்த பதவி இந்த மண்ணின் மக்கள் கையில் வரணும். அந்த பதவி படித்தவர்கள் கையில் வரணும். எந்த சட்டமன்றத்திற்குள்ளாக சோம்பேறிகளும் பேசாதவர்களும் தூங்குகிறவர்களும் மண்டி கிடக்கிறார்களோ, எந்த சட்டமன்றத்துக்குள்ளாக குப்பைகளும் பதர்களும் மண்டி கிடக்கிறதோ, அந்த சட்டமன்றத்துக்குள்ளாக தெருவிலே ஒலிக்கிற படித்த இளைஞனின் குரல் ஒலிக்க வேண்டும். உங்கள் ஓட்டு ஜெயலலிதாவுக்கு போகவில்லை என்றால் அம்மையார் ஜெயலலிதா கே ஆர் விஜயா போல, சரோஜா தேவி போல, பத்மினி போல ஒரு முன்னாள் நடிகை, அவ்வளவுதான். உங்கள் ஓட்டு கலைஞர் கருணாநிதிக்கு போகவில்லை என்றால் கலைஞர் கருணாநிதி தொண்ணூத்தி நான்கு வயதான தள்ளாடுகிற ஒரு முதியவர், அவ்வளவுதான். அந்த முதியவரை, அந்த நடிகையை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தது உங்களுடைய வாக்கும் உங்களுடைய ஓட்டு. அப்ப சிந்தித்து பார், அதிகாரம் என்பது எங்க இருக்கு? உன் சுட்டு விரலில் இருக்கு. ஏதேனும் ஒரு மாநிலத்தில் இருந்து ஆற்று மணல் ஒரு மூட்டையை இந்த தமிழகத்திற்குள்ளாக கொண்டு வர முடியுமா? கேரளாவில் இருந்து ஒரு மூட்டை ஆற்று மணலை அரசு அனுமதித்து நீங்கள் தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டால் இந்த பிள்ளைகள் இந்த கட்சியை கலைத்து விடுகிறோம். ஆந்திராவிற்குள்ளாக இருந்து, கர்நாடகாவிற்குள்ளாக இருந்து நீங்கள் சொல்லுங்கள், கொண்டு வந்து விட முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? அது ஆந்திராவின் மண், ஆந்திர மக்களுக்கு சொந்தம். அது கேரளாவின் மண், கேரள மக்களுக்கு சொந்தம். அது கர்நாடகாவின் மண், கர்நாடக மக்களுக்கு சொந்தம் என்ற எண்ணமும் தன் மண் என்ற பற்றும் அங்கே ஆளுகிற முதலமைச்சர்களுக்கு இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் காவிரி மண், தாமிரபரணி மண், பாலாற்று மண், கெடிலம் மண் சவுதி அரேபிய தேசங்களுக்கு கட்டணம் கட்டுவதற்கு தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து கண்டெய்னர் கண்டெய்னராக கடத்தப்படுகிறது. பெங்களூரின் வீதிகளுக்குள்ளாக ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் லோடு லாரிகள் தமிழகத்தின் மண்ணை சுமந்து கொண்டு உள்ளே செல்கிறது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள் அறிவில் சிறந்த பெருமக்களே, எல்லா மண்ணையும் எடுத்து அந்நியருக்கு கொடுத்து விட்டோம். தமிழகத்தில் மண் என்று எதுவும் இல்லை. நான் உங்களிடத்தில் சொல்கிறேன், ஒரு அடி ஆற்று மண் வளர்வதற்கு நூறு ஆண்டுகளில் ஆகும் என்கிறது ஆய்வு. நூறு ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக, பல்லாயிரம் ஆண்டுகளாக சேர்ந்திருந்த ஆற்று மணலை மனிதன் தன்னுடைய பேராசைக்காக அள்ளி கொளுத்து கொண்டு போய் அடுத்த தேசங்களிலே விற்கிறான், லாபம் பார்க்கிறான். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, ஒரு லோடு ஆற்று மணல் அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு அரசுக்கு கட்டணம் கட்டி எடுக்கப்படுகிறது, பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நான் சொல்லுவேன், பதினைந்து மடங்கு லாபத்திற்கு ஆற்று மணலை விற்கிறான். அது வெறும் மண்ணல்ல அறிவில் சிறந்த மக்களை, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எல்லா மண்ணும் இப்போதே களவு போய்விட்டால் அடுத்த தலைமுறை பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பசங்க எங்க போய் வீடு கட்டுவாங்க? அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏது மண்ணு? சொந்த நிலத்தில் தான் வீடு கட்டிக் கொள்வதற்கு மண் இல்லாமல் அகதியாக அந்நியனிடத்தில் கையேந்தி நிற்பதை இந்த அரசுகள் விரும்புகிறதா? ஆந்திரமும் கேரளாவும் கர்நாடகாவும் தனக்கென்ற மண்ணை பாதுகாத்துக் கொள்வது போல இந்த அரசுகள் ஏன் பாதுகாத்துக் கொள்வதற்கு துணியலை? நீ சிந்தித்து பார். மேற்கு வங்கம் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி அணு உலை அந்த மாநிலத்தில் வருகிற போது எதிர்க்கிறது. அணு உலை எங்களுக்கு வேண்டாம், தூக்கி தூர கொண்டு போங்கள் என்று அந்த மாநிலம் ஆணை போடுகிறது, சட்டமன்றத்திலே தீர்மானம் போடுகிறது, அணு உலை மாற்றப்படுகிறது. இதே அணு உலை பக்கத்தில் இருக்கிற கேரளாவிற்கு வருகிற போது கேரளாவின் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. அணு உலை இங்கே வைக்காத, எங்களுடைய மக்கள் செத்து போவார்கள், மக்கள் மலராய் போவார்கள், குழந்தை பிறக்காமல் போவார்கள், மரபணு மாற்றம் ஏற்படும், நாக்கு வயிறு வரை தொங்கும், மூக்கு தலைக்கு மேலே இருக்கும், ஒரு கண் இல்லை இருக்காது, காது வாயிலே இருக்கும், வாய் கழுத்திலே இருக்கும். மரபணுவிலே சிதைந்த மக்கள் பிறந்து போவார்கள். எங்கள் இனம் சிதைந்து போகும், குலம் அழிந்து போகும், இங்கே கொண்டு வராதே என்று கேரளாவில் இருந்த மலையாளிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் விரட்டி அடித்தது. மேற்கு வங்கம் புறக்கணித்த கூடங்குளம் அணு உலையை, கேரளா புறக்கணித்த கூடங்குளம் அணு உலையை தமிழ்நாட்டுக்குள்ளாக கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? இன்றும் அந்த அணு உலையிலிருந்து எடுக்கப்படுகிற மின்சாரம் எங்கே செல்கிறது? தமிழர்களுக்கு கிடைக்கிறதா? அல்லது நீங்கள் மின்சாரம் தான் எடுக்கிறீர்களா? சொல் சொல்லி. எனக்கு வர வேண்டிய தண்ணீர், என்னுடைய காவிரி ஆற்றிலே வர வேண்டிய தண்ணீர், வாழி அவன்தான் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி உய்க்கும் பேருதவி ஒளியாய் வாழி காவேரி என்றானே இளங்கோவடிகள். அந்த காவேரி எனக்கு வர வேண்டிய தண்ணீர் பங்கு, எனக்கு வர வேண்டிய நீர் இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே ஒரே ஒரு வருடமாவது கர்நாடகம் சரியாக முறையாக கொடுத்திருக்கிறதா? இந்திய தேசம் அதை கேட்டு வாங்கி கொடுத்திருக்கிறதா? அறிவின் சிறந்த பெருமக்களை, நான் உங்களுக்கு சொல்லுவேன், தமிழக முதலமைச்சர் காவிரியில் தண்ணீர் வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார் பிரதமருக்கு, ஒன்றும் நடக்கவில்லை. நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்நாடக முதலமைச்சருக்கு பிரதமர் சொல்கிறார் காவிரியில் தண்ணீர் கொடுங்கள் என்று, ஒன்றும் நடக்கவில்லை. மத்திய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுகிறது காவிரியிலே தமிழர்களுக்கு தண்ணீர் விட்டுக் கொடுங்கள் என்று, ஒன்றும் கிடைக்கவில்லை, ஒரு சொட்டும் கிடைக்கவில்லை. காவிரி நதிநீர் ஆணைய குழு சொல்கிறது தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுங்கள் என்று, காவிரியில் ஒன்றும் நடக்கவில்லை, ஒரு சொட்டு தண்ணீரும் கிடைக்கவில்லை, எந்த மாற்றமும் இல்லை. எவன் சொல்லியும் தமிழகத்திற்கு தண்ணீர் வரல. எங்களுடைய சியான் வீரப்பன் சொன்னான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி உடனே தண்ணி கொடுத்தான்டா கண்ணனே, தண்ணி கொடுத்தான். நீ சிந்தித்து பார். தமிழ் தேசிய இனம் உயிர் வளர்ப்பதற்காக உயிர் தண்ணீரை வாங்கி கொடுத்த வீரப்பன் இந்த மண்ணிலே தீவிரவாதி. சொந்த நிலத்து மண்ணை தாயின் மடியை கூறுபடுவது போல ஆற்று மணலை அள்ளி கொழுக்கிற அயோக்கிய அரசியல்வாதிகள் இந்த மண்ணிலே தேசியவாதிகளா? சிந்தித்து பார். வீரப்பன் தீவிரவாதி ஏன் சந்தன மரத்தை வெட்டுனா வித்தா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், சந்தன மரத்தை வெட்டியதற்காக வீரப்பனை சுட்டுக் கொன்றீர்கள். நான் மதிப்பிற்குரிய பெருமக்களை, இந்த சமூகத்தின் முன்பாக ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டினான், அதனால் சுட்டுக் கொன்றீர்கள். வெட்டியவனை சுட்டுக் கொன்ற பெருமக்களே, சந்தன மரத்தை வாங்கியவர்களை ஏன் சுடல? ஏன் சுடல? இவன் வாங்க போறதில்லைன்னா அவன் வெட்ட போறதில்ல. வெட்டி அவன் காட்டுக்குள்ள இருந்தான், வாங்கி இந்த அயோக்கிய பயல்கள் இதே நாட்டுக்குள்ளதானே இருந்தான், ஏன் நீ சுடல? ஏன் சுடல? சிந்திச்சுப்பா. உன் ஆற்று மணல் போகுதே, உன்னுடைய கவுந்தி வேடியப்பன் மலை, திருவண்ணாமலையில் இருக்கிற நம்முடைய மலை, பாக்சைட் தனிமங்கள் நிறைந்த மலை, சொந்த கனிம வளம் அம்பானிக்கும் அதானா அதானிக்கும் ஜிண்டாலுக்கும் எழுதி கொடுக்கப்படுகிறதே.
போராடுகிறார்களே பழங்குடி மக்கள். நம்முடைய பாரி மன்னன் சொன்னானே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே, யவனர்கள் கிரேக்கர்கள் மலையிலே இருக்கிற சந்தன மரங்களை கேட்கிற போது நம்முடைய பாரி மன்னன், கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பாரி மன்னன் சொல்கிறான், தாயினுடைய மாரிலே பால் குடிக்கலாம், தாயினுடைய தனத்தை அறுக்க கூடாது என்று சொல்கிறான். அதுபோல மரங்களை கொடுக்கிற பழங்களை சாப்பிடலாம், மரங்கள் கொடுக்கிற விறகுகளில் அடுப்பரித்துக் கொள்ளலாம், மரங்களை ஒருபோதும் வெட்டக்கூடாது, அது என் இனத்தின் மாண்பென்று சொல்லி யவனன் கிரேக்கன் மண் தருகிறேன் பொன் தருகிறேன் பெண் தருகிறேன் என்று பேசிய போது கூட மரம் தர முடியாது என்று திருப்பி அனுப்பினானே, அந்த பாரி மன்னன் எங்கே? ஒட்டுமொத்த மலையையும் அந்நிய பெரும் முதலாளிகளுக்கு எழுதி கொடுத்து மக்களின் வயிற்றிலே அடிக்கிற இந்த அயோக்கிய ஆட்சியாளர்கள் எங்கே? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். விவசாய நிலம் தஞ்சாவூர், உனக்கும் எனக்கும் சோறு போடுகிற நிலம், உலகின் முதல் முதலில் பதப்படுத்தப்பட்ட நிலம், உலகின் முதல் முதலில் உழப்பட்ட நிலம், உலகில் முதல் முதலில் விதை விதைக்கப்பட்ட நிலம், உலகின் முதல் முதலில் அறுவடை செய்யப்பட்ட நிலம், உலகில் முதல் முதலில் நெல் என்னும் பயிர் சுமந்த நிலம் தஞ்சாவூர். அந்த தஞ்சாவூரில் பிறந்த நான் சொல்கிறேன், எங்கள் மண் ஆடலும் கலையும் அழகில் சிறந்த அத்தனையும் மானமும் காதலும் விண்ணை பிளக்கும் வீரமும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியிலிருந்து அறிவில் சிறந்த பெருமக்களே, அந்த மக்களை வெளியேற்றிவிட்டு தஞ்சை தரணியை முழுவதும் சோறு போட்ட விவசாய நிலத்தை, எங்கள் தாயின் மடியை அறுத்து அந்நிய சாப்பா அந்நிய பெரும் முதலாளியின் சாப்பாட்டு மேசையிலே கூறு போட வேண்டும் என்று நினைத்த அரசியல்வாதிகள் யார்? யார்? இந்த கலைஞர் கருணாநிதி, இந்த ஸ்டாலின், இந்த டி ஆர் பாலு, இந்த திமுக மறுத்து பேசுவா, நீ வா, இல்லை என்று சொல். திமுகவை சேர்ந்த எங்களுடைய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் ஸ்டாலின் வரட்டுமே, பக்கத்திலே ஒரு ஒளிவாங்கியை வைக்கட்டுமே, நானும் பேசுகிறேன், ஸ்டாலினும் பேசட்டும், போட்டி போட்டுக் கொள்வோம், உங்கள் முகத்திரையை கிழித்தறிவோம். எத்தனை ஆண்டு காலத்திற்கு பதாகையில சுவரொட்டியில உங்களுக்கு நீங்களே வச்சிருக்கிற டிவியில விளம்பரம் பண்ணி மக்களை ஏமாத்தி சுரண்டி கொளுத்து முகமூடி அணிஞ்சிட்டு அரசியல் செஞ்சு இந்த தேசத்து மக்களை நாசப்படுத்துவீங்க? சொல்லுங்க, எத்தனை ஆண்டு காலத்துக்கு? சிந்திச்சு பாருங்க. நம்முடைய கச்சத்தீவு, மதிப்பிற்குரிய அண்ணன் அன்பு தென்னரசன் சொன்னாரே, நம்முடைய கச்சத்தீவு எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு மீனவன் செத்து போயிருக்கிறான் கடலிலே. தைவான் என்ற ஒரு நாடு, பிலிப்பைன்ஸ் என்ற ஒரு நாடு, தைவான் நாட்டு ராணுவம் கடல் பகுதியிலே பிலிப்பைன்ஸ் நாட்டு மீனவன் ஒரே ஒருவனை, அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க கிழவனை, ஒரு மீனவனை சுட்டுக் கொன்று விடுகிறார்கள். அன்பில் சிறந்த மருமக்களே, செத்தது ஒருவனாக இருந்தாலும் அவன் என் நாட்டு மதிப்பு மிக்க குடிமக்கன் என்று சொல்லி பிலிப்பைன்ஸ் ராணுவம் அந்த கடற்பரப்பிலே தைவானுக்கு எதிராக ஆயுத ஒத்திகை நடத்தியது, போர் ஒத்திகை நடத்தியது. ஒரே ஒரு மீனவனின் உயிருக்காக ஒன்பது பொருளாதார தடைகளை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தைவான் அரசாங்கத்தின் மீது விதிக்கிறது. தைவான் அரசுக்கு செல்வதற்கு விசாவை ரத்து செய்கிறது. கடைசியிலே இறுதியிலே என்ன நடந்தது தெரியுமா? தைவான் நாட்டு தூதர் பிலிப்பைன்ஸ் நாட்டிலே எந்த மீனவன் செத்து போனானோ அந்த மீனவனின் ஓலை குடிசைக்கு வந்து அவன் மனைவி காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகுதான் தங்களுடைய தடையை நீக்கிக் கொண்டது பிலிப்பைன்ஸ். அது மானமுள்ள நாடு, அதை ஆள்கிறவன் மானமுள்ளவன். என்னை விட சுண்டக்காவலா இருக்கான் இலங்கை. எட்டு கோடி தமிழன் நானு, ஒன்றரை கோடி சிங்களவன். இத்தனை பெரிய இந்திய பெருந்தேசம். என் நாட்டு மீனவன் எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு பேர் செத்துட்டான்டா நடுக்கடல்ல. ஒரு தலைவனுக்கு கொதிச்சது உண்டாடா? ஒருத்தன் தடுத்து நிறுத்தினது உண்டாடா இந்த தேசத்துல? தமிழ உயிர் என்ன எச்சைக்கும் பிச்சைக்கும் ஏங்குற உயிராடா? எங்களை பார்த்தா மக்களா தெரியல, மனிதர்களா தெரியல. மோடிக்கு சொந்தக்காரன் ஒருத்தவனா கட்டி அனுப்புங்கடா கப்பல்ல, சிங்கள அடிக்கட்டும். இந்த தேசம் பொறுத்திருக்குமா? பொறுத்திருக்குமா? அனுப்பிவிட்டு சோனியா காந்திக்கு சொந்தக்காரர் ராகுல் காந்தியை கட்டுமரத்தில் ஏற்றி ராகுல் காந்தியை நடுக்கடலுக்கு அனுப்புங்கள். சிங்களன் பார்ப்பான், அடிப்பான், சவுக்காலை அடிப்பான், பிளாஸ்டிக் பைப்பாலை அடிப்பான், அடி வாங்கி கொண்டு வர சொல்லுங்கள். இந்த இந்திய தேசம் பொறுத்திருக்குமா? அப்ப என்ன? சோனியா காந்தியுடைய உயிர் உயிர், மோடி சொந்தக்காரன் உயிர் உயிர், ராகுல் காந்தி உயிர் உயிர், எங்கள் மீனவன் உயிர் என்ன சாக்கடையா? உங்கள் உயிர் சந்தனத்தில் செய்தது, எங்கள் உயிர் சாக்கடையில் செய்ததா? என்னடா இல்ல கடல்ல என்னடா இல்ல? இந்திய பெருந்தேசம் அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகுது. நீ எழுதி வச்சுக்க, இந்தியா வெறும் அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு உருவான நாடு. ஆனா இந்த மண்ணுல ஐம்பதாயிரம் ஆண்டு காலமா வாழ்றேன்டா நானு. எனக்கு பிறகுதான்டா இந்தியா, எனக்கு பிறகுதான்டா இந்தி. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கள்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்த இனம் இந்த இனம். சும்மா இல்ல, நான் வாழ்றேன்டா, என் மன்றா இது, நான் தான்டா மன்னன். நாங்கதான் மன்னர்கள், தமிழர்களா தமிழ் தேசிய இனத்தின் மன்னர்கள். உனக்கு என்ன கடல் இல்ல? என்னடா அது இந்தியாவுக்கு? இந்தியாவை ஆளுகிறவர்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு அந்த கடல் இந்திய பெருங்கடலா, அரபிக்கடலா, வங்க கடலா தான்டா தெரியும். எங்களுக்கு அந்த கடல் சேரன் கடலா, சோழன் கடலா, பாண்டியன் கடலா தெரியும்டா. கடல் எங்களோடதுடா. என் கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டு பட்டா இருக்குதுடா, என் கையில பட்டா இருக்குதா. சேதுபதி பண்ண ஆண்ட பூமிடா கச்சத்தீவு. யாரை கேட்டா தூக்கி கொடுத்தீங்க? யாரை கேட்டு? யாரை கேட்டு தூக்கி கொடுத்தீங்க? கேட்டா சொல்றான் இலங்கைக்கு பக்கத்துல இருந்ததுனால தூக்கி கொடுத்துட்டோம்னு. பாகிஸ்தானுக்கு பக்கத்துல காஷ்மீர் இருக்கே, தூக்கி கொடுங்கடா பாப்போம், தூக்கி கொடு பாப்போம். நீ காஷ்மீர் தலையில இருக்கிறதுனால புடிச்சுக்கிட்ட கச்சத்தீவு காலு கீழே இருக்கிற மாதிரி செருப்பு மாதிரி கழட்டி விட்டியோ, கழட்டி விட்டியோ நீ? சிந்திச்சு பார். யாருக்கு? ஸ்ரீமாவோ பண்டாரா நாயக்காவுக்கு பிறந்த நாள் பரிசு எங்க கச்சத்தீவு? நீ பிறந்த நாளுக்காக கொடுத்த பரிசு தாண்டா எண்ணூறுக்கும் மேற்பட்ட எம் இன மக்களின் இறந்த நாளுக்கு காரணமா போனது. இத்தனை பேர் செத்து போயிட்டாரே. மீனவன் பாடுறான்டா, கண்ணு கெட்டும் தூரம் வர கடலு தானுங்க, அது ஒண்ணு மட்டும் எங்களுக்கு உசுறு போலங்க. அப்பன் தாத்தன் செத்ததெல்லாம் இந்த கடலில, அப்புறமும் மீன் பிடிப்போம், வேற வழி இல்ல. வங்க கடல் மீனுக்கெல்லாம் மதிப்பு ஒசருது, எங்க மீனவனின் உசுறு மட்டும் மலிஞ்சு கிடக்குதுன்னு பண்ணாண்டா. இன்ன வரை அந்த பாட்டுக்கு பதில் சொல்றதுக்கு இந்த தேசத்துல ஒருத்தல்லடா, ஒரு தலைவன் துப்பலடா. நீ சிந்திச்சு பார். உன்னுடைய எல்லாம் உன் கண் முன்னே பறிபோவது உனக்கு சம்மதமா? உன் கச்சத்தீவு போவது, உன் மலைகள் போவது, உன் ஆற்று மணல் போவது, உன்னுடைய விவசாய நிலம் போவது, கண் முன்னே உன் மொழி போவது. இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் தலைநகரம். எந்த பதாகையிலாவது முழுமையான தூய்மையான தமிழ் இருக்கிறதா பார், பார், நீ பார், சிந்தித்து பார். உன்னுடைய கலை, உன்னுடைய கலாச்சாரம், உன்னுடைய பண்பாடு உன்னுடைய வாழ்வில் இருக்கிறதா? இந்த மண், இந்த மண்ணுடைய வேலை வாய்ப்பு உனக்கானதாக இருக்கிறதா? என்ன இருக்கிறது? எது ஒன்றும் உனக்கென்று இல்லை. அறிவில் சிறந்த பெருமக்களே, இதை மாற்றவே இந்த பிள்ளைகள் விரும்புகிறோம். அதற்காகவே இந்த மேடையை அமைத்தோம், அதற்காகவே இங்கு பேசினோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் கேட்பது புதிதல்ல, நாங்கள் கேட்பது முரணானது அல்ல, நாங்கள் கேட்பது பிழையானது அல்ல, நாங்கள் கேட்பது தர்மம், நாங்கள் கேட்பது நியாயம், நாங்கள் கேட்பது சரி. இது ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தமிழ் தேசிய இனத்தினுடைய உள்ள குமுறல். இது ஒரு காட்டு சட்டம். ஆம், எங்களை காட்டான்கள் என்று, தமிழர்களை கருப்பர்கள் என்று, தமிழர்களை கெட்டவர்கள் என்று, தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று, தமிழர்கள் அசுரர்கள் அரக்கர்கள் என்று சொன்ன பெருமக்களே, அந்த அரக்க குலத்தின் வேந்தர்கள் மீண்டும் படை தட்டி வந்து நிற்கிறோம் தேர்தல் களத்திலே. அறிவில் சிறந்த பெருமக்களை, நான் உங்களுக்கு சொல்லுவேன், இரண்டாயிரத்தி ஒன்பது இதே மே பதினாறு, இதே மே பதினாறு இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாறு பதினேழு பதினெட்டிலே நம்முடைய இனம், நம்முடைய அக்காள் தங்கை, உன் மொழி பேசிய என் மெலி மொழி பேசக்கூடிய மக்கள், நம்முடைய சொந்த மக்கள், நம்முடைய நிலத்து மக்கள் ஈழத்திலே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் அந்த நிலத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஒரு மாபெரும் இனப்படுகொலை நடந்தது. அந்த இனப்படுகொலை செய்தது காங்கிரஸ் தான் என்று கூடி நிற்கிற உங்கள் ஒவ்வொருவர் மனசாட்சிக்கும் தெரியும் அது சத்தியம் என்று நான் சொல்கிறேன். அறிவில் சிறந்த மக்களே, எந்த காங்கிரஸ் இந்த இனத்தை அழித்ததோ அந்த காங்கிரஸ் இனத்தை அழிக்கிற போது அதனோடு கூட்டு வைத்திருந்தவர் கலைஞர் கருணாநிதி. பிற்காலத்தில் நாங்கள் எதிர்பார்க்காதபடி பிரிந்து விட்டார். இதே இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினாறிலே மீண்டும் சேர்ந்து வந்து நிற்கிறார்கள். வரலாறு திரும்புகிறது. மீண்டும் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. எந்த இனத்தின் மக்கள் ஈழ நிலத்தில் செத்து விழுந்தமோ, எந்த இனத்தின் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டமோ, எந்த இனத்தின் மக்கள் வெட்கி தலைகுனிந்து வேதனைப்பட்டு அவமானப்பட்டு உலகின் நான்கு திசைகளிலும் எட்டு பக்கங்களிலும் பதினாறு கோணங்களிலும் பஞ்ச பராரையாக எந்த இனம் திரிந்ததோ அந்த இனத்தின் பிள்ளைகள் இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினாறு தேர்தல் களத்திலே நேருக்கு நேராக நெஞ்சுக்கு நெஞ்சாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபியோடு மோதுகிறோம். எங்களை ஆதரிக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவரின் கடமை. நான் ஓட்டு போடுன்னு பிச்சை கேட்க மாட்டேன். ஓட்டு போட வேண்டியது உன்னோட உரிமை, உன்னோட கடமை. ஏன் நாங்க ஒரு முக்கியமான விடயத்தை முன்னெடுக்கிறோம். நாங்க இந்த நிலத்தை இந்த நிலத்து மக்களுக்காக சமைக்கணும்னு விரும்புறோம். நாங்க இந்த நிலத்தை திருத்தணும், மாற்றணும்னு நினைக்கிறோம். கொள்ளையடித்த ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு ஏத்தி விட்ட, கொள்ளையடிக்க வந்த ஊழல்வாதிகளை இந்த மண்ணை ஆள விட்டு வேடிக்கை பார்த்த, நடிக்க வந்த நடிகருக்கு நாட்டை கொடுத்து நாசம் பண்ண. இப்ப ரஜினிகாந்த கூப்பிடுறான், நாட்டாள்றதுக்கு உண்ணாவிரதம் இருக்கான். அவன் சொல்றான், இதே சென்னையில ஒட்டுறான், மான மராத்தியனே வா, ரஜினிகாந்தே வா, தமிழ்நாட்டை ஆளுன்னு ஒட்டுறான். அந்த ஒட்டுன அண்ணன்ட்ட நான் கேட்கிறேன், நீ சரியான ஆள், நீ உண்மையிலேயே தரமான ஆண்மகன். தமிழ்நாட்டை மராத்தியன் ஆள சொல்றல்ல, மராத்திய தேசம் மும்பைக்கு போ, மான தமிழனே வா, மராத்திய மண்ணை ஆளுன்னு நீ போஸ்ட் ஒட்டு, பொழைச்சு அடிச்சு நொறுக்கி அள்ளி கட்டி தூக்கி எறிஞ்சிருவான் சிவசேனா. சிவசேனா அடிச்சு நொறுக்கிடுவான். பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஏண்டா என் நிலத்தில் தலைவன் இல்ல, என் மண்ணை யார் வேணாலும் ஆளுவீங்களோ? நாங்க என்ன அழாத போய் மக்களாடா? மீனவனை.